வணக்கம். இது யோகேஸ்வர் காய்கறி வைத்திய முறை பற்றிய காய்கறி வைத்திய குறிப்பு. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, பசி தாங்க இயலாமை. இப்போ நம்ம காலை, பிற்பகல், இரவு 3 நேரம் சாப்பிட்றோம். சில சமயம் இந்த நேரமானது தாமதமானால் என்ன ஆகும்? சிலருக்கு தலை சுத்தும், சிலருக்கு தலை வலிக்கும், சிலருக்கு கை கால் நடுக்கம் வரலாம், சிலருக்கு வயிற்று வலி வரலாம், சிலருக்கு சோர்வு ஏற்படலாம். இப்படி ஏதாவது ஒரு நிகழ்வு நடக்கும். இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாம் இதற்கு முன்பு சாப்பிட்ட உணவானது நல்ல முறையில் செரித்து சேமிப்பாக மாறவில்லை, அதனால் ஏற்பட்ட ஒரு பின்விளைவு. அப்போ ஏன் சேமிக்கப்படலை, ஏன் செரிக்கலை அப்படின்னு பார்க்கும் பொழுது, நம்ம உடம்புல வயிற்றில் இருக்கக்கூடிய சில ரணங்கள் காரணத்தினால் அது நடக்கலாம். அப்போ இந்த ரணங்கள் புண்ணு ஆறிடுச்சுன்னா நடக்குமானா நடக்கும். அதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, வெண்பூசணிக்காயை ஒரு 100 கிராம் அதோட விதை, தோல், நாரோட சேர்த்தி 2 நெல்லிக்காய் அதையும் சேர்த்து அரைச்சு சாறாக பருகணும் வெறும் வயிற்றில் காலையில். இது மாதிரி செய்து வரும் பொழுது கட்டாயம் அந்த ரணமானது குணமாகும். இதற்கு பிறகு அவங்க சாப்பிடக்கூடிய எந்த ஒரு உணவாக இருந்தாலும் நல்லபடியாக செரிக்கும், சேமிப்பாக மாறும். அப்போ இந்த நிலையிலிருந்து அவங்க குணமடையலாம். இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தால் தயவு செய்து உடனே அது கவனித்து இந்த மாதிரி முறைப்படி சாப்பிட்டு குணமாக்கிக்கோங்க. அல்லது உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் யாருக்கா இருந்ததுன்னா அவங்களுக்கு இந்த கருத்தை சொல்லி நல்லபடியாக வாழ வைக்கணும். ஸோ இது யோகேஸ்வர் காய்கறி வைத்திய முறை பற்றிய காய்கறி வைத்திய குறிப்பு. நன்றி, வணக்கம்.